அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, அல்லாஹ்வுடைய பரக்கத்து பெறுவது எப்படி என்பதை பற்றி தான் இன்றைக்கி இன்ஷா அல்லாஹ் தலைப்பு நம்ம பார்க்குறோம். அனைவர்களும் கடைசி வரையும் பாருங்கள். அனைத்து இஸ்லாமிய சமுதாய மக்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த பரக்கத்துகளை எப்படியெல்லாம் நம்ம பெற்று அல்லாஹ்வுடைய பரக்கத்தான வாழ்க்கையை வாழக்கூடிய தௌஃபீக் அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். வகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் அஸீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ومن يتق الله يجعل له مخرجا ويرزقه من حيث لا يحتسب. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: اللهم بارك لي في الموت وفيما بعد الموت، أو كما قال رسول الله صلى الله عليه وسلم. வல்லவனை போற்றி வளர் கோமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி என்னுடைய அந்த பரக்கத்தை எப்படி நம்ம அடைவது என்பதை பற்றி தலைப்பில் உண்டான செய்திகளை நாம் சற்று சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எல்லாம் முஸ்லீமாக, ஈமான்தாரிகளாக, தக்வாதாரிகளாக, தொழுகையக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மளை படைத்து அல்லாஹ்வுக்கே நாம் எல்லாம் சுக்குர் செய்யக்கூடிய பரக்கத்து பெற்ற சுக்குரியா செய்யக்கூடியவர்களாக நாம் எல்லாம் இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு முழு பரிபூர்ணமான அல்லாஹ்வுக்கு பிடித்தமான தீன் இஸ்லாமிலே நாம் எல்லாம் பிறந்து வாழ்ந்து அவனுடைய பொருத்தமான வாழ்க்கைக்கு நாம் எல்லாம் ஆயத்தமாக கொள்ளக்கூடிய பரக்கத்தான நிலையை பரக்கத்தான ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த சிறப்பை நாம் எல்லாம் அடைந்து கொண்டிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். இது கடைசி வரையிலேயும் அல்லாஹ்வுடைய பரக்கத்தோடு நம்ம ஈமான் சலாமத்தோடு மௌத்தாவுக்குரிய பாக்கியத்தை அல்லாஹ் தருவானாக. நாம் எல்லாம் அதிக அதிகமான முறையில் இந்த பரக்கத்துக்காக வேண்டி புலம்புவதுண்டு. என்னடா நாமெல்லாம் அஞ்சு நேரம் தொழுகிறோம், துவா செய்கிறோம், தான தர்மம் செய்கிறோம், ஹலால் ஹராம பேணி நடக்கிறோம், அப்படி இருந்தும் நமக்கு இந்த மாதிரி சிரமமா, இந்த மாதிரி தொல்லையா, முஸ்லீம்னு சொன்னாலே வீடு தர மாட்டேங்கிறாங்களே, பிரச்சனைகள் அதிகமாக இருக்குது, என்ன இப்படி ஒரு சூழ்நிலை, இஸ்லாம் சொன்னால் இதுதான் இஸ்லாமா அப்படின்னு சொல்லி விரக்தியாக பேசக்கூடிய ஒரு கட்டத்தை நம்ம எல்லாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம், ஆகிவிட்டோம். அந்த கட்டத்தை பேசக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு உருவாகிவிட்டோம். ஆனால் நம்முடைய நிலைமை என்ன, நம்ம எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், நம்முடைய அந்த வாழ்க்கை எப்படி போய் கொண்டிருக்கிறது என்பதை நம்ம சிந்திக்காமல் நம்ம எல்லாம் இந்த பர்க்கத்தை என்று சொன்னால், அல்லாஹ்வுடைய பர்க்கத்து எப்படி இருக்குன்னு சொன்னால், எப்படி நம்ம நினச்சிருக்கிறோம்னு சொன்னால், நமக்கு அதிகப்படியான அல்லாஹ்வுடைய பரக்கத்தை தந்துக்கிட்டே இருக்க வேண்டும். அதிகமாக எல்லோரும் வேலைக்கு போகிறாங்க வராங்க, எதுவுமே அறியாமல் அல்லாஹ் புறத்துலேருந்து நம்ம துவா செய்ய கேட்டால் உடனே துவா பலிக்கணும், வியாபாரம் நடக்கணும், பெரிய லெவலில் வரணும், வீடு வாங்கணும், கார் வாங்கணும், இப்படி நம்முடைய வாழ்க்கையிலே பரக்கத்து நினச்சிட்டு இருக்கிறோம். இதுதான் பரக்கத்து. நமக்கு வந்து பேங்க் பேலன்ஸாக 10 லட்சம் 1 கோடி பேலன்ஸ் இருக்க வேண்டும். நம்ம கையில் எப்படியோ ஜாப்பு பாக்கெட்டு மணியாக எப்போ நம்ம பாக்கெட்டில் ஆயிரக்கணக்கான ரூபா வச்சுருக்கணும் அப்படின்னு அதுதான் பர்க்கத்து நினச்சிட்டு இருக்கிறோம். அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, பர்க்கத்து என்று சொன்னால் முதல்ல நம்ம புரிந்து கொள்வது எப்படின்னு சொன்னால், அல்லாஹுக்கு சுப்ஹானஹு தஆலா நமக்கு கொடுக்கப்பட்ட அந்த ரிசுக்கு நம்ம வாங்கக்கூடிய ஹதியா, நம்முடைய பாக்கெட்டில் இருக்கக்கூடிய ஒரு 100 ரூபா, நம்முடைய பேங்கு பேலன்ஸ் இருக்கக்கூடிய ஒரு 2,000 5000 ரூபா, இதெல்லாம் அல்லாஹ் கொடுக்கக்கூடிய அந்த பணத்திலே நம்முடைய எல்லா தேவைகளையும் அல்லாஹ் பரிபூர்ணமான முறையிலே நிறைவேற்றி தருவதுதான் பர்க்கத்து. நம்ம பர்க்கத்து பர்க்கத்து என்று சொன்னால் எப்படி நினச்சிட்டு இருக்கிறோம்? எல்லா அமௌண்ட்டு, அதிகமான அமௌண்ட்டுகள், பொருளாதாரம் நம்மகிட்ட அதிகமாக இருக்கணும். நம்ம வெளியே போகின்ற பொழுது அதிகமாக நம்ம இடத்துல பொருளாதாரம் பார்க்கணும், நம்ம பெரிய வண்டிகளில் போகணும், காரில் போகணும், பெரிய மாடாமாடி வீடு இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் நிச்சயமாக அதுவல்ல பர்க்கத்து. பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உலக சக்கரவர்த்தியாக, உலக தலைவராக இருந்தாங்க. அவங்களோட வீடு எவ்வளோ, என்ன வீடுவாக இருந்தது? 10க்கு 10 வீடாக இருந்தது. அவங்க மாதக்கணக்கில் அடுப்பெரியாமல் இருந்தக்கூடிய சம்பவமெல்லாம் நம்மெல்லாம் பார்க்குறோம் அதிசயத்தில். ஆனால் அவங்க மாதிரி வாழ்க்கை உலகத்திலே வாழ்ந்து அதுதான் பர்க்கத்து. நமக்கு கிடைத்த அந்த 10 ரூபா 10,000 தேவைகளை அந்த கபூலாக்குவான். நமக்கு இருக்கக்கூடிய அந்த ஜோப்பில் இருக்கக்கூடிய ஒரு 10 ரூபா 10,000 தேவைகளை அந்த பர்க்கத்தாக்கி பர்க்கத்தாக்கி தரும். எல்லா தேவைகளையும் பர்க்க, அதுதான் பர்க்கத்து. பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய நிறைய ஏராளமான சம்பவங்கள் நம்ம பார்த்து வந்து கொண்டிருக்கிறோம். ஜக்கரியா நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவங்கள பற்றி நாம் எல்லாம் அறிவோம். நபி அவங்கள யகூதிகள் துரத்துகின்றார்கள். துரத்தப்பட்ட நிலையிலே ஒரு பெரிய காட்டுக்குள்ளே பெரிய மரம், அந்த மரத்தில் போய் அவங்க என்ன செய்கிறாங்க, அவங்க கொடுத்த மோஜிசா வைத்து பாதுகாப்பு, மரமே பாதுகாப்பு கூடிய பாதுகாப்பு தேடுகின்றார்கள். அல்லாஹ் பாதுகாப்பு கொடுத்து விடுகின்றான். அவங்க மரம் அப்படியே பொளந்து அந்த மரத்தை அவங்க அப்படியே என்ன செஞ்சிட்டான், அந்த மரம் பாதுகாப்பு கொடுத்துருச்சு. ஆனால் யகூதிகள் அந்த மரத்தை கண்டுபிடித்து அப்படியே இரண்டாக பொளந்து அந்த இடத்துல ஷஹீதாக்கப்பட்டாங்க ஜக்கரியா நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம். காரணம் என்ன? அவங்களுடைய காரணம் என்ன? நம்ம சிந்திக்க கடமைப்பட்டிருக்க வேண்டும். அவங்களுடைய வாழ்க்கை என்னவா இருந்தது? அல்லாஹ் கொடுக்கப்பட்ட அந்த மோஜிசா வச்சு பாதுகாப்பு தேடினாங்க. அது நமக்கு பார்க்க போகும்போது அது கரெக்டாக தெரிகிறது. ஆனால் அவங்க எப்படி கேட்டிருக்கணும்?
அல்லாஹுவே எனக்கு நீ பாதுகாப்பு கொடு அப்படின்னு கேட்டிருந்தால் அல்லாஹ் சொல்லுவான், ஜக்கரியா நபிட்ட அவங்கள்ட்ட நான் உண்மையை பாதுகாப்பு கொடுத்துருப்பேன் என்று அல்லாஹ் கூறுவான். அல்லாஹ் சொல்லக்கூடிய அவங்களுடைய வரலாறு நம்ம பார்க்கிறோம். அப்போ இது வந்து என்ன தெரியும்னு சொன்னால், நமக்கு கொடுக்கப்பட்ட மோஜிசா என்னவா இருக்குது? பொருளாதாரமாக இருக்குது. பணங்காசு நமக்கு கொடுத்த மோஜிசா. அப்போ அந்த கொடுத்த மோஜிசாவை அல்லாஹ் கொடுக்கக்கூடிய அந்த பணத்திலிருந்து நம்ம என்ன செய்கிறோம்? அவனை மறந்து செலவு செய்து கொண்டே இருக்கிறோம். பாக்கெட்டில் எடுக்கிறோம், நம்ம வண்டி வாங்குகிறோம், வீடு கட்டுறோம், திருமணம் முடிக்கிறோம், எல்லா வேலையும் செய்கிறோம். ஆனால் பணத்தினால தான் முடியுது அப்படின்னு நினச்சி செஞ்சுட்டு இருக்கிறோம். நினைக்கிறது அல்லாஹ் கொடுத்தக்கூடிய அந்த பணத்திலிருந்து, அல்லாஹகவே நீ கொடுத்த பணத்திலிருந்து நான் எடுத்து ஏழை எளியோருக்கு உதவி செய்கிறேன், நீ கொடுத்த பணத்திலிருந்து நான் வீட்டுக்கு மளிகை ஜாமான் வாங்கி செலவு செய்கிறேன், நீ கொடுத்த பணத்திலிருந்து நான் ஒரு வண்டி வாங்குறேன். இப்படி அவன் கொடுத்த ரிசுக்கை நம்ம பாக்கெட்டில் வச்சு, நம்ம பேங்கில் வச்சு, நம்ம பீர்வாவில் வச்சு பயன்படுத்தும் போது, எடுக்கும் போது அல்லாஹுடைய சிந்தனை இல்லாமல் நம்ம என்ன செய்கிறோம்? அந்த பரக்கத்தான அந்த பணத்தை நம்ம விநியோகம் செய்யும் போது அல்லாஹுடைய பாதுகாப்பு எப்படி கிடைக்கும்? பரக்கத்து எப்படி வரும்? ஜக்கரியா நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் உடைய நிகழ்வு நமக்கு பாடம் இல்லையா? அது மிகப்பெரிய பாடம் இல்லை. அவங்களுக்கு கொடுத்த மோஜிசாவை அல்லா இடத்துல தேடி பாதுகாப்பு கேட்காம அவங்க மரத்தில் பாதுகாப்பு கேட்டாங்க. அல்லாஹ் சொல்லித் தர்றான், படிப்பினமா இருக்குது. அந்த நமக்கு கொடுக்கப்பட்ட பொருளாதாரத்தை நம்ம செலவு செய்கின்ற பொழுது அல்லாஹ் நீ கொடுத்த பொருளாதாரம், நீ கொடுத்த பணத்திலிருந்து நான் செலவு செய்கிறேன், நீ கொடுத்த பணத்திலிருந்து நான் ஜாமான் வாங்க போகிறேன், நீ கொடுத்த பணத்திலிருந்து நான் ஆஸ்பத்திரி செலவு செய்கிறேன். இப்படி நினச்சி நினச்சி அல்லாஹுடைய பரக்கத்து அந்த நினைச்சு நம்ம செய்கின்ற பொழுது அல்லாஹுடைய பரக்கத்து கிடைக்கும். அல்லாஹுடைய பரக்கத்து தானாகவே வரும். மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய சம்பவம் எல்லாம் அறிவோம். ஃபிரௌனு நதி பக்கம், நைல் நதி பக்கம் வந்து விட்டாங்க. இந்த பக்கம் ஃபிரௌனுடைய படைப்பட்டாலும் இந்த பக்கம் நைல் நதி, எப்படி போவாங்க அவங்க? மூசா நபி அலைஹிஸ்ஸலாமுடைய தடி மோஜிஸா அல்லாஹ்வுடைய உதவியான தடி என்று அவங்க அறிவாங்க. ஏன்னா பல சந்தர்ப்பத்தில் அவங்க அல்லாஹ் தஆலா அறிவிச்சு கொடுத்தான். இருந்தபோதும் அல்லாஹுடைய உத்தரவு எதிர்பார்த்து கொண்டே இருந்தாங்க மூசா அலைஹிஸ்ஸலாம். அல்லாஹ் மூசா அலைஹிஸ்ஸலாம் துவா கேட்டே இருப்பாங்க, அல்லாஹுவே எங்களை பாதுகாப்பு செய்வா, பாதுகாப்பு செய்வாங்க சொல்லும் போது அல்லாஹ் இடத்துல பாதுகாப்பு கேட்ட உடனே அல்லாஹ் சொல்லுவான், மூசாவே அந்த தடி வச்சு நீ கடலை அடி. அடிக்கிறாங்க மூசா அலைஹிஸ்ஸலாம். உடனே நைல் நதி அப்படி அவங்களுக்கு பாதையாக, இப்போ பாதை போட்டுருக்காங்க, கடலையெல்லாம் மிகப்பெரிய பாலங்கள் போடுறாங்க, பல மைல் தூரம் பாலங்கள் போட்டு அவங்க வாகனமெல்லாம் போயிட்டுருக்கு. ஊர் மாதிரியே சிட்டி மாதிரியே ஆக்கிட்டாங்க கடலையெல்லாம். அந்த மாதிரி மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுக்கு அல்லாஹ் ஆக்கி கொடுக்குறான். அவங்க எல்லாம் அவங்க அல்லாஹ் தஆலா பாதுகாப்பு கொடுக்குறான். இப்படி தான் அல்லாஹுடைய கொடுத்த அந்த ரிசுக்கு பொருளாதாரத்தை நம்ம எடுத்து செலவுகின்ற பொழுது அல்லாஹ் நீ கொடுத்த ரிசுக்குலேருந்து நான் செலவு செய்கிறேன். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய வரலாறு பார்ப்போம். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே எனக்கு பசியாக இருக்குது, பரக்கத்துக்காக வேண்டிய ஏதாவது கொடுங்கன்னு சொல்லும்போது பேரிச்சம்பழம் கொடுப்பாங்க. பேரிச்சம்பழத்தை அவங்க பையிலேயே போட்டிருப்பாங்க. எவ்வளோ இருக்கும் பேரிச்சம்பழம்? அல்லாஹுடைய புறத்திலிருந்து நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எனக்கு கொடுத்தாங்க பரக்கத்தான பேரிச்சம்பழம் சொல்லி சொல்லி அல்லா இடத்துல பரக்கத்தை தேடி தேடியே அவங்க எடுத்து எடுத்து சாப்பிடுவாங்க. பல வருஷமாக அந்த பேரிச்சம்பழத்தை சாப்பிட்டு கொண்டே இருந்தாங்க அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா. சிந்திக்க வேண்டாமா? அல்லாஹ் கொடுக்கப்பட்ட பொருளாதாரம், அல்லாஹ் கொடுக்கப்பட்ட நம்முடைய ஆயுள், அல்லாஹ் கொடுக்கப்பட்ட நம்மளுக்கு ரூஹு, இது எல்லாம் அல்லாஹுடைய புறத்து இந்த நிஅமத். நம்ம அறிந்து அல்லாஹ் இடத்திலே இப்ராஹிம் நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் எப்படி அல்லாஹ் இடத்திலே துவா கேட்டாங்க. நெருப்பு குண்டத்தை தள்ளின போது எல்லா மலக்கு மரங்களும் கேட்டாங்க, இப்ராஹிம் நபியே என்ன செய்யணும், என்ன பாதுகாக்கணும்? மழை பெய்கிற மலக்கு, ரூஹு பிடிக்கிற மலக்கு, எல்லா மலக்குமாரும் வந்தாங்க. கேட்டோம் இப்ராஹிம் நபி யாரை சொல்லுவாங்க, எனக்கு அல்லாஹ் என்னை படைச்சான், அல்லாஹ் இருக்கான், அல்லாஹ் தான் எனக்கு பாதுகாப்பு கொடுக்கணும், அல்லா இடத்த நான் தேடிக்கொள்கிறேன், அல்லா இடத்த உதவி தேடுறேன்னு சொல்லி அல்லா இடத்த உதவி தேடுறாங்க. குல்லா யானா ருகூனி பருதம் ஓ சலாமன் அலா இப்ராஹீம். பார்க்குறோமா இல்லையா, ஓதுறோமா இல்லையா? அந்த நெருப்பே நீ இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்களுக்கு நீ குளிர்ச்சியாக ஆக்கிவிடு. அப்படியே அந்த நெருப்பு குண்டம் பல வருஷகாலம் எரிக்கப்பட்ட நெருப்பு குண்டம் மேலே பரவான கரிஞ்சு கீழே விழக்கூடிய அந்த நெருப்பு குண்டத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பல நாட்களாக 40 நாள்கள் என்று சொல்கின்றார் பாதுகாப்பு கொடுத்து அங்கிருந்து வெளியே வந்தாங்க. இதுவெல்லாம் உங்களுடைய வாழ்க்கை நமக்கெல்லாம் ஒரு பாடமாக தெரியலையா? எனவே சகோதரர்களை, நமக்கு கொடுக்கப்பட்ட ரிசுக்குகள், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தந்த ரிசுக்குகள், நமக்கு தந்த ஆயுள்கள். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் கேட்பாங்க, யா ரசூலல்லாஹ், எனக்கு நார்மலான மௌத்து வரணும், ஆனால் ஷஹீதுடைய அந்தஸ்து கிடைக்கணும், அதுக்கு என்ன செய்யணும் யா ரசூலல்லாஹ் என்று கேட்கும்போது பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, அல்லாஹும்ம பாரிக்லி ஃபில் மௌத்தி வஃபீ மா பாதல் மௌத் என்று நீங்கள் ஓதிக்கொண்டே ஓதிட்டே வாங்க, மௌத்தை நினச்சி கொண்டே வாங்க, மௌத்தை அதிகமாக நினைங்க, இந்த துவா ஓதிக்கொண்டே வாங்க. அல்லாஹும்ம பாரிக்லி ஃபில் மௌத்தி வஃபீமா பாதல் மௌத்தி என்று இந்த துவா ஓதிக்கொண்டே வாங்க என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. அப்போ சாதாரணமான மௌத்தானாலும் நம்ம அந்த பரக்கத்தான நிலையிலே ஷஹீதுடைய அந்தஸ்தும் அடையக்கூடிய அந்த பரக்கத்தான வாழ்க்கை சஹாபா பெருமக்கள் பெற்று உலகத்தில் இன்மையும் வெற்றி அடைந்தாங்க. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான பரக்கத்தான அந்த வாழ்க்கை அல்லாஹ் நம்மை அறிந்து பரக்கத்தான வாழ்க்கை இம்மை மறுமை வெற்றி பெற்று உலகம் முஸ்லீம்கள் எல்லோருக்கும் இதை சேவை செய்து அல்லாஹ் கொடுக்கப்பட்ட அந்த ரிசுக்கை, அல்லாஹுடைய ரிசுக்கை எடுத்து எடுத்து செலவு பொழுது அவனுக்கு சுக்ரியா செய்து அவனுடைய ரிசுக்கிலே பரக்கத்துகளை தேடி நல்ல விதமான முறையிலே பரக்கத்து பொருந்திய நம்முடைய அனைத்து சமுதாயமாக கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். எல்லா மேல நாடுகள்லாம் யுத்தம் புரிந்து கொண்டு சிரியா நாடுகளில் பலஸ்தீன நாடுகள்லாம் மக்கள்லாம் மிகவும் கவலைக்குரியவனாக இருக்கின்றார். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த மக்கள் எல்லா மக்களுக்கும் அல்லாஹ் பாதுகாப்பு கொடுத்து உலக முஸ்லிம் ஒற்றுமையான வாழ்க்கை வாழ்ந்து இம்மை மெருமை வெற்றியறக்கூடிய நன்மக்களாக வல்லோர் அந்த மனைவி ஆக்கி புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.